வலம்புரி வராசித்தி கணபதி திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக சந்தன காப்பு அலங்காரத்தில் அருள் பளித்த முருகப்பெருமானை வழிபட்ட பக்தர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வலம்புரி வராசித்தி கணபதி திருக்கோவில் ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு பாரதிய ஹிந்து பரிவார் தேசிய தலைவர் எஸ் செல்வகணேஷ் ஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநில செயலாளர் மற்றும் மாநில தொழிலாளர் அணி தலைவர் டி ஆர் பிரேம்குமார் ஜி அவர்களின் சார்பில் தைப்பூச திருநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பால் குடம் எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டனர். இன்று முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகள் உட்பட உலகமெங்கும் உள்ள முருகப்பெருமான் திருக்கோவில்களில் தைப்பூச திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட கே சி சி நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வலம்புரி வராசித்தி கணபதி திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருநாளை ஒட்டி சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் முருகப்பெருமானுக்கு அதிகாலை முதலே பால், தயிர், வெண்ணெய், மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீர் உள்ளிட்ட பன்னீர் உள்ளிட்ட திராவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் முருகப்பெருமானுக்கு மலர்களும் சந்தனத்தினாலும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டது. பின்னர் வெள்ளிக்கலசம் சாத்தப்பட்டு சந்தன காப்பு மலர் அலங்காரத்தில் எம்பெருமான் முருகன் காட்சியளித்தார். அப்போது முருகப்பெருமானுக்கு பஞ்சமுக தீப மகா மங்களாரத்தியும் தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனை ஒட்டி ஏராளமான பக்தர்களுக்கு திருக்கோவிலுக்கு பால் குடம் எடுத்து வந்த நேர்த்தி கடன் செலுத்தி சிறப்பு வழிபாடுகள் நடத்தினர். இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு எம்பெருமான் முருகனை வேண்டி வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.